மத்தேயு 19ல ஒரு ஐஸ்வர்யவான் வந்து இயேசுவை பார்க்கறான். பார்க்கறானா? வாலிபன் வந்து பார்க்கறான். பார்க்கும்போது அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்தபடியினால துக்கத்தோடு கூட திரும்பி போனான் அப்படின்னு வசனம் சொல்லுது. இப்ப அந்த வாலிபன் இருக்கிறானே, இந்த வாலிபனுடைய ஆசீர்வாதம் யாரால் வந்ததுன்னு நினைக்கிறீங்க? யாரால் வந்தது? ஆண்டவரால தான் வந்துச்சு. ஏன் வந்துச்சுன்னு கேட்டா அவன் சொல்றான், நான் நியாயப்பிரமாணத்தை சிறுவயது முதல் கொண்டு கை கொள்ளுகிறேன். Is perfect in law. அப்படின்னா இவன் அநியாயமா சம்பாரிச்சவனே இல்ல, கிடையாது. அநியாயமா சம்பாதிக்கல அவன். இப்ப கர்த்தர் அதனாலதான் அவனை பார்த்து மனதுருகி அப்படின்னு சொல்லுது. அந்த வார்த்தை சொல்றார் ஆண்டவர், அவன் மேல் மனதுருகி அல்லது அன்பு கூர்ந்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ கை கொள்ள வேண்டிய இன்னொரு காரியமும் இருக்கிறது. இப்போ பூமியில எனக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம், மேன்மைகள், உயர்வுகள் எல்லாமே கர்த்தர் கொடுக்கிறது தான். எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெல்ஷாத்சார் கொடுத்தது இல்ல. இப்ப நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்துட்டேன். எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தர் தான் எனக்கு கொடுக்கிறார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஆசீர்வாதத்துல ரெண்டாவது இடத்துல கூட நான் உட்கார்ந்திருப்பேன், முத்திரை மோதிரம் இருக்கும், எல்லாரும் எனக்கு கீழ்ப்படிஞ்சிருப்பாங்க, உயர்வான இடத்துல கர்த்தர் என்னை உட்கார வச்சிருப்பாரு, என் குடும்பத்திலே நான் தான் நல்லா இருக்கிறேன் சொல்லுவாங்க, எங்க குடும்பத்திலே நான் தான் நல்ல போஸ்டிங்ல இருக்கேன் சொல்லுவாங்க, என் குடும்பத்துல கர்த்தர் என்னை எல்லாரை விட மேல வச்சிருக்கிறார். ஓகே, எல்லாம் உண்மை. ஆனால் இதை ஒரு எலும்பு, உலர்ந்து போன எலும்பு கூட இந்த பூமியில இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் பரலோகத்துக்கு போவேங்கிற எண்ணம் இருக்கா? விட முடியுமா? இன்னைக்கு முடியாது. அந்த வாலிபனால முடியல பாருங்க. அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாக இருந்தால் கர்த்தர் கொடுத்ததுதான். ஆனால் கர்த்தர் கொடுத்ததை கர்த்தருக்காக விட முடியுமா? யோபுக்கும் நமக்கும் அதான் வித்தியாசம். அவன் தெளிவா சொல்றான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவனுக்கு தெரியும், கர்த்தருக்கு கொடுக்கவும் தெரியும், கர்த்தருக்கு எடுக்கவும் தெரியும், எடுத்ததை திருப்பி ரெண்டு மடங்கா திருப்பி கொடுக்கவும் தெரியும்.